எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை நின்று பரிவோடு மகிழ்ந்த அல்சை மன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று 5/12/2025. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை வந்து போகும்போது சூலம் வெல்லம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு போனால் ரொம்ப சிறப்பு. நீங்கள் பயணம் செய்யக்கூடிய திசை வந்து மேற்கு திசையாக இருக்கு அப்படின்னால் கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் அல்லது கொஞ்சமாக ஒரு வெல்லம் எடுத்து வாயில வச்சுட்டு போனீங்கன்னாவே வந்து அதுக்குண்டான பரிகாரம் ஆயிரும். ஓகேங்களா? இன்றைய திதி பிரதமை திதி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் மதியம் 1:32 வரை, பின்பு மிருகசீர நட்சத்திரம். யோகம் சித்த நாம யோகம் காலை 9:55 வரை, பின்பு சாத்தியம் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் மதியம் 3:37 வரை, பின்பு கவளவ கர்ணம். சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம். துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் சந்திர பகவான், கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை ரசிக பெருமக்கள், இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன வந்து பர்மனன்ட் மார்க்கர் இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கர்ல நீங்க எழுதும் போது ரொம்ப நன்மைகள் வந்து நடக்கும். ஓகேங்களா? உங்க தேவை, உங்களுக்கு உண்டான கோரிக்கை என்னவோ அதை மனதில் நினச்சிக்கிட்டு உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க.
மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. இந்த எண்களை வந்து மணிக்கட்டில் மனதார எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். உங்க கோரிக்கையும் படிப்படியாக வெற்றிகள் வந்து கிடைக்கும். நம்ம இந்த ஜோதிட குறிப்பில் வந்து எடுத்துக்கிட்டோம்னாவே இந்த மாதம் ஃபுல்லாவே 2026 ஆங்கில புத்தாண்டு பலன் தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வந்து ரிஷப ராசிக்கு பார்ட் 2 ஓகேங்களா. நேத்தி வரைக்கும் அவங்களோட இதில் ஆரம்பிச்சு இளைய சகோதர சகோதரி வரைக்கும் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பிறந்திருந்தாங்க ஒரு குழந்தை அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரக்தி மனப்பான்மையில இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு. அவங்க அம்மா வந்து யாராலையும் புரிஞ்சு கொள்ள முடியாது. அவங்க அம்மாவுக்கு வந்து அதிகப்படியான ஆன்மீக நாட்டங்கள் வரும். அடிக்கடி கோயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஏற்படும். அம்மாவோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் வரும். ரிஷபராசியில பிறந்த குழந்தைக்கும் அவங்களோட தாய்க்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். அம்மாவுக்கு அதிகப்படியான தெய்வ பக்திகள் வந்து ஏற்படும். கலை ஆர்வங்கள் வரும். நல்ல பிரெயின் வந்து ஷார்ப்பா வரும். ஓகேங்களா. அம்மாக்கும் வந்து பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகம் ஏற்படும். அதிகப்படியான பயணங்கள் கண்டிப்பாக அம்மா கிடைக்கும். ஓகேங்களா. அதே மாதிரி உங்களோட தாய்க்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட தளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி அமைப்பு உண்டு. இந்த ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன சார்னா, ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்கன்னா திடீர்னு வந்து தொடையில வந்து நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கால் நீட்ட முடியாது. அல்லது கழுத்து ஒரு சைடு வந்து நரம்பு வந்து சுண்டிக்குன்னு சொல்லுவாங்க. அதான் நரம்பு தளர்ச்சிங்கிறது. ஓகேங்களா. அது உங்களோட அம்மாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட வளர்ப்புல வந்து சின்ன சின்ன கவனங்கள் வந்து அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா. ஏன்னா குழந்தைங்க வந்து அவமானத்தை தேடி போகக்கூடிய காலகட்டங்கள் டீனேஜ் வயசா இருந்தா, ரிஷபராசியில ஒரு குழந்தை வந்து டீனேஜ் வயசுல காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகளை தேடி போவாங்க. அதனால பேரண்ட்ஸுக்கு வந்து சின்ன சின்ன இடையூறுகள் இந்த ஆண்டு வரும். அதனால குழந்தை வளர்ப்புல வந்து ரொம்ப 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 கவனம் வேண்டும். ஓகேங்களா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளால் துன்பம் ஏற்படும். ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வந்து எதிரிகள் கொஞ்சம் இந்த ஆண்டு வந்து கை ஓங்கி இருக்கும். ரிஷபராசியில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க வந்து விட்டு கொடுத்து போறது ரொம்ப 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 நல்லது. உங்க தாய் மாமனோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். ரிஷபராசியில பிறந்தவங்க அவங்க தாய் மாமன்ட்ட பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அவங்களோட பூர்வீக சொத்துல வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு. அதுல வந்து சில சில மாற்றங்கள் வந்து நடக்கும். பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் சரியாகிறது வாய்ப்புகள் வந்து வரும். ஓகேங்களா.
இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு சின்ன ஆப்ரேஷன் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அம்மாக்கு, அப்பாவுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு சிறிய ஆப்ரேஷன் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி இந்த ஒரு ஆண்டு வந்து அவங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகம் வந்து போய் மறைஞ்சிருச்சு. அப்ப என்னன்னா அவங்க வந்து சூரியனை தந்தை, மாமனார், ஆண் வாரிசுன்னு எடுத்துக்கணும். அடுத்து செவ்வாய்னா சகோதரன், மச்சினன் உறவு வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? சித்தப்பா உறவையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி புதன்னா தாய் மாமன், நண்பர்கள் எடுத்துக்கணும். சுக்கிரனா இளைய சகோதரி, அத்தை, மனைவியை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த உறவுக்காரங்கள்ட்ட ரிஷபராசி நண்பர்கள் வந்து பிறந்தவங்க வந்து கவனமாக இருக்க வேண்டும். நீங்க எதுவுமே வந்து அவங்கள்ட்ட தவறா பேசிடக்கூடாது. ஏன்னா கருத்து வேறுபாடு ஏற்படும் மனைவியோ அப்பா அம்மா கூட பிறந்தவங்கள்ட்ட. அதனால அவங்க சொல்றத வந்து நீங்க வந்து காது கொடுத்து கேட்டுங்க. நீங்க செய்றீங்க செய்யல அது அடுத்த விஷயம். அவங்க பேசும்போது நீங்க கவனமா கேட்டுக்கிட்டாவே போதுமானது. ஓகேங்களா? அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த உறவுக்காரங்களோட இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாராத தனம் வரவும் உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனால எதிர்பாராத பணமும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு வந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. உங்களோட தந்தை, உங்களோட அப்பா வந்து தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த தொழிலை வந்து தடை ஏற்படும். ஓகேங்களா? அதனால பணத்தை தேடி போற மாதிரி இருக்கும். தொழிலை வந்து விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வரும். அல்லது அவங்க வேலையில வந்து ஒரு இடமாற்றம் வந்து கொடுக்கும் தந்தைக்கு. ஓகேங்களா? உங்க தந்தையும் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. எந்த ஒரு செயலையும் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சு கடைசியா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ரிஷபராசியில ஒரு நபர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க தந்தை வந்து வீட்டுல உள்ள பெரியவங்களோட பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏன் நண்பர்கள் பேச்சு, உறவினர்கள் பேச்சு வந்து கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன மனசுல பட்டதோ அதை தான் இந்த ஆண்டு ஃபுல்லா செய்வாங்க. அதனால பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா நன்மை நடக்கும்னா கிடையாது, நன்மை நடக்காது. அதுக்கு பதிலாக தான் கடன் தடைகள் அந்த மாதிரி ஏற்படும். அதனால ரிஷபராசியில பிறந்த ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல உள்ள பெரியவங்க, தந்தையானவர் வந்து மற்றவங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. ஓகேங்களா? இதுல வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம், எண்ணெய் சார்ந்த இந்த 3 தொழில் பண்றவங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்க தொழில் சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? விவசாயத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, ஆயில் பிசினஸ், எண்ணெய் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்டது, பிளாஸ்டிக், ரப்பர் சம்பந்தப்பட்டது, பழைய பொருட்களை எடுத்தல் கொடுத்தல் வாங்குறது, இந்த மாதிரி தொழில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து குறுக்கு வழியில வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு வந்து உண்டு. இந்த ஆண்டு ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வந்து மாமியார் கை வந்து ஓங்கி இருக்கும். உங்களோட சைட்ல திருமணம் ஆகியிருந்தால் நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா இத்தனை நாள் மாமனார் பேசிட்டு இருந்தாங்கன்னா இந்த ஒரு ஆண்டு ஃபுல்லா உங்களோட மாமியாரோட பேச்சு தான் அங்க டாமினேட் தான் அதிகமாக இருக்கும். அல்லது மாமனார் சம்பாரிச்சு வந்து மாமியார் கையில கொடுத்து நீ இந்த பாத்துக்கமா இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா?
அதே மாதிரி இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க லாபம் வந்தாலும் சரி, அல்லது வாகன விபத்து நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம் நேற்று இதுல, அப்ப அதுவும் வந்து பாத்தீங்கன்னா 2 டைம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால லாபம் வந்தாலும் இன்னொரு கண்டிப்பா லாபம் உண்டு, விபத்து நடந்தாலும் இன்னொரு தடவை நடக்கும். அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது வந்து ரொம்ப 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 நல்லது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரிஷபராசி பிறந்தவங்க வந்து அவங்க தாத்தா பாட்டியோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் வரும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இது நம்ம ஃபுல்லா சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு ரிஷபராசியில் உள்ளவங்களுக்கு வந்து மாணவர்கள், அரசியல், திருமணம் இதை பத்தி நாளைக்கு நம்ம பேச போறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.